தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு state highway சைட்டுங்க. இது ஒரு state highway site. இது உத்திரமேரூர் டு வழுவூர் வந்தவாசி மெயின் ரோட்டில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் 92 சென்ட்டு. இந்த 92 சென்ட்டில் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு 220 அடி வருங்க. 220 அடி தாங்க ஃப்ரண்டேஜ். இந்த 92 சென்ட்டை வந்து ரெண்டாக கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. 46 சென்ட்டு 46 சென்ட்டு பிரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம சைட்டை ஒட்டி வீடுங்கள்லாம் இருக்குது. லேஅவுட்டு கூட போட்டுன்னு இருக்காங்க. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வீடு கூட இருக்குதுங்க. வீடு கூட இருக்குது. நமக்கு வந்து 110 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. 46 சென்ட்டு ரெண்டாக கூட பிரித்து வாங்கிக்கலாம். பிரித்து கூட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 46 சென்ட்டுக்கு வந்து 110 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் கூட வீடு இருக்குது பாருங்கள். இங்கே கூட ஒரு லேஅவுட்டு போட்டு இதில் வந்து 700 ரூபா ஸ்கொயர் ஃபீட் விற்கிறாங்க. இது ஒரு புஞ்ச ரெட் சாயிலுங்க. புஞ்ச ரெட் சாயில் மண் பாருங்கள். இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. பவுண்ட்ரி காட்டுற பாருங்கள். அந்த போஸ்ட் ஒன்று போட்டுக்கிறாங்க பாருங்கள். அதுலேருந்து இந்த புளிய மரம் அப்படியே ஒரே ஸ்ட்ரைட் தாங்க. அந்த லாஸ்ட்டு போயிட்டு அந்த கல் போட்டுக்கிறாங்க பாருங்கள். அது வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ் வருது. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. இந்த 92 சென்ட்டை வந்து ரெண்டாக கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. 46 சென்ட்டு 46 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது வந்து தேசிய நெடுஞ்சாலையில் தான் சைட் வந்து அமைஞ்சிருக்கு. தாரோட ஃப்ரண்டேஜ் 220 அடிங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. நம்ம சைட்லேருந்து காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் 5 கிலோமீட்ரு, வந்தவாசி ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 75 கிலோமீட்டர் வரும். இது சிங்கிள் ஓனர். டாக்குமெண்ட் வந்து கிளியரன்ஸாக இருக்குது. டாக்குமெண்ட் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் ஃப்ரண்டேஜ் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு 220 அடிங்க. இந்த ஸ்டேட் ஹைவேவுடைய ஃப்ரண்டேஜ் 220 அடி. ஒரு திருமண மண்டபம் கட்டுறதுக்கு, ஒரு கடை கட்டுறதுக்கு, இல்லை ஒரு டெம்பிள் கட்டுறதுக்கு, இல்லை ஒரு காலேஜ் கட்டுறதுக்கு நல்ல தரமான இடங்க இது. மொத்தம் 92 சென்ட்டு ரெண்டாக பிரித்து கூட வாங்கிக்கலாம். இல்லை உங்களிடம் வந்து வாங்கிறதுக்கு ஆட்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து பேசி கூட வாங்கிக்கலாங்க. 92 சென்ட்டு ஒரு சென்டின் விலை 1 லட்ச ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. போர்வெல் இபி சர்வீஸ்லாம் எதுவும் கிடையாது. சிங்கிள் ஓனருங்க இது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க இது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.